புரியுறதுங்களா? அங்கே போய் தேவையில்லாத வார்த்தை விடுறது, அந்த அம்மாவை திட்டுறது எல்லாம் இருக்கக்கூடாது. சரியா ஷாலினி? ரெண்டு நாள் போய் இருந்துட்டு வா பிள்ளையோட, அம்மா வருவாங்க கூட. உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அங்கே இருந்துட்டு பாரு, என்னோட நம்பர் கொடுக்குறேன் நான் பர்சனலாக, நீ என்ன கூப்பிடு, நான் வரேன் கேமரா எடுத்துட்டு. புரியுதா? ஆ போங்க, கூட்டிகிட்டு போங்க, கூட்டிகிட்டு போனா ஓகே,
எதுக்கு அழுவுற?
கூட்டிகிட்டு போங்க.
பயமா இருக்கு.
ஒன்றும் இல்லை பயம், நான் தான் சொல்றேன்ல.
எதுக்கு பயம்?
நான் தான் சொல்றேன்ல.
எதுக்கு பயம்?
கூட்டிட்டு போயாங்க. என்னத்துக்கு பயப்படுற?
ஏன் சார் என்ன சாலு பண்றேன் சொல்லு சாலு. பயம் பயம்
எதுக்கு பயமாக்குது?
அவ மனசுல அவ்வளோ பயம் வர்ற மாதிரி ஏதோ பண்ணிருக்கீங்க.
ஒண்ணு அப்படிலாம் ஒண்ணு இல்லை.
பயம் அவங்க
அப்படி பயந்துக்கிற மாதிரி ஏதாவது பண்ணி மீடியா முன்னாடி சொல்லலாம்ல, அப்படி நீங்க இந்த அளவுக்கு நீங்க பண்ணீங்க.
ஒண்ணுமே அப்படிலாம் பண்ணலைங்க மேம்.
இல்ல, அவ வரும்போதே சொன்னா, என்னை என் பிள்ளையும் அவங்க பிரிச்சிடக்கூடாது.
பிரிக்கவே இல்லை.
அதுதான் அவளுக்கு பயம்.
அதுதான் பயம். வரும்போதே சொன்னா, என் பிள்ளைய நீ தான் பத்திரமா பாத்துக்கணும்னு என்கிட்ட அதுதான் பயம்.
அதுதான் அவளுக்கு பயம்.